இதை சம்பிரதாய அறிக்கைன்னு சொன்னது நீங்கள் தானே சொன்னீங்க. அப்புறம் இப்போ நீங்களே சம்பிரதாய அறிக்கை விட்டுருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? சரி, எப்போ தான் நீங்கள் மக்களை சந்திப்பீங்க? சொந்த மூலையில் செயல்பட்டால் அவனுக்கு இந்த சிக்கலே இருக்காது, அவனே டிசைட் பண்ணுவான்.
ம்.
இவன் அடுத்த மூலையில் செயல்படுறான், சரிங்களா?
ம்.
மூளை இருக்கிறவனு கூட செயல்பட்டாலும் பிரச்சனை இல்லை, அங்கே மூளை இல்லாதவன் ஒருத்தன் பக்கத்திலே இருக்கிறான்.
ம்.
இந்த மாதிரியான வந்து அவனாலே சொல்லியிருக்கிறான், யார் பீலா பிஸ்மியே சொல்லியிருக்கிறான் அறிக்கையில். இவங்கெல்லாம் ஏன் வந்து நடிகர்கள்லாம் வந்து இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தில் வந்து அறிக்கை விடையில வெளியிடலன்னா, இவங்கெல்லாம் இது போன்ற பாலியல் குற்றச்சாட்டுகளில் வந்து ஆளானவர்கள். இப்போ இவர் என்ன நிலைமையில் இருக்கிறார்? இவர் இன்னும் வந்து முதலமைச்சர் ஆகவே இல்லை, எதிர்கட்சி தலைவர் ஆகவே இல்லை. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? கிராமங்கள் தோறும் போய் வந்து பயணப்படணுமா இல்லையா? நீங்கள் ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா வயசுக்கு வந்த பொண்ணு மாதிரி எது ஓலையில் கட்டி உட்கார வைப்பாங்கல்ல, அந்த மாதிரிலாம் உங்களை உட்கார வச்சிருக்கு.
ம். ம்.
கொடை வள்ளலில் வந்து எம்ஜிஆர் ஒருத்தர் பின்னுக்கு தள்ளினார்னு சொன்னால் அது யார்? விஜயகாந்த் தான்.
ம்.
விஜயகாந்தோட கட்சி மீண்டும் உயிர் பெறுறது வந்து பார்த்தீங்கன்னா பொறுக்க முடியாமல் இந்த கூலிப்படைகளை இறக்கி விட்றான், இந்த கோல்டு காயின் கும்பலை.
ம்.
சார், விஜயகாந்த் இல்லைன்னா இவன் வந்து ஒரு ஸ்டாராகவே ஆகியிருக்க முடியாது.
ஆமா, இன்னைக்கு இரநூறு கோடி சம்பளங்கிற பில்டப்லாம்.
அப்படியே அந்த அந்த படத்தோடு அப்படியே நக்கிட்டு போயிட்டு நாளை தீர்ப்போடு அப்படியே வந்து நக்கிட்டு போயிட்டு இருப்பான்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம் சார், நலமா இருக்கும் சார், சொல்லுங்கள்.
ஒரு அண்ணனாக இருக்கிறேன், அரணாக இருக்கிறேன், பனையூர்ல பதுங்கி இருக்கிறேன்
ம் ஐயோ ஆ தெரிஞ்சிருச்சு தெரிஞ்சிருச்சு தெரிஞ்சிருச்சு.
அப்படின்னு தெரிஞ்சிருச்சா? ஒரு மொட்டை கடிதாசி ஒன்று இன்னைக்கு சோசியல் சோசியல் ஆ
மொட்டை கடிதாசு கைப்பட எழுதினாராம்மா அவர். எது கைப்பட? அதாவது எனக்கும் எழுத படிக்க தெரியுன்றதுக்கு வந்து இவர் கைப்பட எழுதினார். இவர் இன்னும் மனசுக்குள்ளே ஏதோ பார்த்தீங்கன்னா முரசொலிக்க வந்து கலைஞர் எழுதுவார்ல கடிதம், ஏதோ கலைஞருடைய கடிதம் மாதிரி நினச்சிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு போல இருக்கு.
ம் சார், எல்லாரும் எல்லாரும் கடிதம் கையில தான் எழுதுவாங்க, வாயில எழுத மாட்டாங்க.
கைப்பட எழுதினார்.
வாயில எழுத மாட்டாங்க.
ஐயோ, வாயில எழுதுவாங்க சொல்லுங்க.
அது வேற அது வேற கதை.
இதில் வேற. ஆ அதாவது என்னென்னா, இப்போ பல பேர் கேட்டாங்கல்ல, இதெல்லாம் புஸ்ஸி ஆனந்த் ரெடி பண்ணுறது, இதெல்லாம் வேறு யாரோ அறிக்கை ரெடி பண்ணி கொடுக்குறாங்க, இவன் கையெழுத்து மட்டும் தான் போடுறான், படித்து கூட பார்த்துருக்க மாட்டான்னு சொல்கிறாங்கல்ல, அதை அதை உடைக்கணும் இல்லையா?
நான் அதுக்குள்ள வரல. ம் ம் அப்படி ஆ
அதனால கேட்டால் நானே இது நானே நானே இப்போ இதில் சொல்லுவாங்கல்ல திருவிளையாடல்ல, இது இந்த மண்டபத்தில் யாரோ எழுதி கொடுத்தா, இல்லை இல்லை நானே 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 என் கையால் எழுதி கொண்டு வந்தேன்.
ஆ நானே நானே
அதே மாதிரி ஆமாம், அப்படிதான் இருக்குது.
தக்க சன்மானத்தை கொடு.
மண்டபத்தில் யாரோ எழுதி கொடுத்ததுன்னு நினைக்காதீங்க, நானே நானே என் கைப்பட எழுதுனது.
ம் அதை எப்படி பார்க்குறீங்க?
ம் எப்படி பார்க்குறது சார் அதை?
நீங்களும் கண்ணால பார்க்குறேன்னு சொல்லுங்க.
சார் மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறேன் சார், இது எப்படி பார்க்குறதுனா,
ம்
ஒரு மீண்டும் கூட நான் சொல்கிறேன், சம்பிரதாய அறிக்கைன்னு சொன்னது யார் சார்?
ம் ம்
அறிக்கையை நம்ம அறிக்கையை தான் நம்ம பார்த்தோம், சம்பிரதாய அறிக்கையெல்லாம் நம்ம பார்க்கவே இல்லை.
ஆமாம். ம் ம்
சொன்னது யார்? சம்பிரதாய அறிக்கைன்னு சொன்னது நீ தான். இப்போ நீ தானே அதை பண்ணிட்டு இருக்கிற, சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமாம். ம்
சம்பிரதாய அறிக்கை யார் விடுறாங்க இப்போ? நீ கையில் எழுது, காலில் எழுது, இல்லை தலையில் எழுது, இல்லை ஏதோ ஒன்று.
ம்
உன் தலையில் என்ன எழுதியிருக்கோ அதான் நடக்க போகுது, அது வேறு விஷயம்.
ம்
இது சம்பிரதாய அறிக்கைன்னு சொன்னது நீங்கள் தானே சொன்னீங்க. அப்புறம் இப்போ நீங்களே சம்பிரதாய அறிக்கை விட்டுருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? சரி, எப்போ தான் நீங்கள் மக்களை சந்திப்பீங்க சார்?
அவர் அது அடுத்த மாதம் ஜனவரி ஜனவரி இருபத்தி ஏழு.
ஜனவரியில். ஓ, புது வருஷம். இப்போ வேறு அடுத்து பாருங்க பாருங்க அடுத்து ஒரு நாள் கழிச்சு.
இல்லை, இப்போ அண்ணனாக இருக்கிறேன் அரணாக இருக்கிறேன்னாரு.
ரைட்டு.
இந்த மாதம் அந்த டிசம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி, அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடி, சங்கரன் கோயில் பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக போக்சோ வழக்கில் தவெக உறுப்பினர் அல் அமீன் என்கிற ஒரு இஸ்லாமியர் கைது.
ம் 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 ம்
அல் அமீன் கடந்த சில மாதங்களுக்கு முன்பே தவெகவில் தன்னை இணைத்துக் கொண்டார்.
ம் ம்
இப்போ இந்த போக்சோல, அதுவும் சிறுமிய, யாரு, விஜய் கட்சியோட ஒரு நிர்வாகி, ஒரு உறுப்பினர் வந்து போக்சோ சின்ன குழந்தைய கற்பழிச்ச கேஸ்ல போக்சோல கைது பண்ணியிருக்காரு.
ம் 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 ம்
இப்ப இதுக்கு ஏதாவது ஒரு கண்டனம் தெரிவிச்சு நீங்க பாத்துருக்கீங்களா?
ஆ நான் என்ன சொல்கிறேன், கண்டனம் இல்லை, அவன் கட்சியை விட்டு நீக்கினானா?
ம் அது தெரியல.
கட்சியை விட்டு நீக்கிற செய்தியில் நீங்கள் இதிலே சொல்லிக்கலாமே.
இல்ல, அதுல நியூஸ் வந்து ஆ
இந்த மாதிரி அண்ணனாவும் இது அண்ணனாவும் சித்தப்பாவும் பெரியப்பாவும் நான் இருக்கிறேன்னு சொன்ன ஆள் இங்கேயே ஒரு வரி போட்டுக்கணும்.
ம் ம்
நம்ம கட்சியில் இருக்கிற ஒருத்தன் வந்து இந்த மாதிரி தவறாக இருக்கும் கேட்டால் நான் உடனடியாக அவனை கட்சியை விட்டு நான் நீக்கினேன்னு வரலாம்ல, இதிலே கொடுத்துருக்கலாமே.
ஆமா. ம்
நான் அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் எதுக்குன்னா நானும் இருக்கிறேன், எது களத்தில் நானும் இருக்கிறேன்றதை அப்பப்போ நினைவுபடுத்துகிற நோக்கம் தானே சார்.
ம்
வேற என்ன சார் இதை தாண்டி இருக்க போகுது?
களத்துல இருக்காரா வீட்டுல இருக்காரா?
அதுதான் நானும் களத்தில் இருக்கிறேன்னு காட்டிக்கிறதுக்கு. இது நானும் வந்து களத்தில் இருக்கிறேன்.
ஆ ம்
ஆனால் இங்கே உண்மையாக யார் களத்தில் இருக்கிறாங்க இல்லைன்றது தெரியும். எது சம்பிரதாய அறிக்கை, அது ஆக்கப்பூர்வமான அறிக்கை எதுன்றது தெரியும்.
ம் ம்
இதெல்லாம் இந்த நேரத்தில் வந்து கேட்டால் வெறும் வந்து போகிற போக்கில் வந்து கேட்டால் நம்மளை மறந்துடக்கூடாது. ஏன்னா இப்போ அதிமுக வேகம் எடுத்திருக்கு, அதை நம்ம பார்க்குறோம்.
ம் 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 ஆமா, அது
அவங்க எதிர்கட்சி கடமையை வந்து தீவிரமாக செய்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம்.
அது ஜெயிலில் இருந்தாலும் யார் இருந்தாலும் எலெக்ஷனுக்கு ஆறு மாசத்துக்கு முன்னாடி
ஆமாம், யார் இருந்தாலும் ஆறு மாதம் எலெக்ஷன் ஆறு மாதத்துக்கு முன்னாடி ரொம்ப சுறுசுறுப்பாக ஆயிடுவாங்க.
பேட்டரியை மாட்டிடுவாங்க.
அது இவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இருக்குது. இது அப்படியே அவங்க வந்து தேர்தலை புறக்கணிச்சா கூட பார்த்தீங்கன்னா அந்த தொண்டர்கள்லாம் இவங்களுக்கு தான் வாக்களிப்பாங்க.
ம்
அது காலகாலமாக இருக்குது.
கரெக்டு. ம்
இந்த இதில் நம்ம காணாமல் போயிட போகிறோம். அதிமுக வந்து அறிக்கை வேகம் எடுக்குது.
ம்
பலரும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைன்னு கேட்டிங்கன்னா, நேற்றுக்கு ரெண்டு நாள் முன்னாடி ஒருத்தர் ஒரு ஒரு பார்வையை ஒரு அரசியல் விமர்சனம் பண்ணுறவர் தான்.
ம்
அவர் சொல்கிறார், சார் இவன் என்ன சார், இவன் லாய்க்கல சார், இது ஒரு நல்ல தருணம் சார்.
ம் ம் ம்
அண்ணாமலை ஏதோ ஒரு பைத்தியக்காரம் பண்ணா பைத்தியக்காரத்தனம் பண்ணாலும் ஏதோ ஒரு அரசியல் பண்ணுறானே, எடப்பாடி அரசியல் பண்ணுறாரு, இவன் என்ன சார் பண்ணிட்டு இருக்கிறான்னு.
ம் ம் ம். ம்.
சார் அடுத்த படத்துக்கு வந்து ஷூட்டிங் போனோம்ல சார், பூஜா ஹெக்டேவோட எப்படி டான்ஸ் ஆடுறதுலாம் எப்படி வந்து ஸ்டெப் வச்சு பார்க்குறாரு, அப்படி தான் இருக்குது.
ம். ஒருவேளை இந்த கடிதம் வந்து பூஜா ஹெக்டேக்கு எழுதியிருப்பாரோ?
ஒருவேளை இந்த கடிதத்தை வந்து எடுக்கும்போது நான் பூஜா ஹெக்டேக்கு வந்து நான் சொல்ல அரசியல் பணியினால் ஒரு வாரம் ஒரு வாரம் வந்து ஷூட்டிங் தாமதமாகுதுன்னு சொல்லி எழுத எடுத்துட்டு அதை மறந்துட்டு இப்படி எழுதிட்டாருன்னு நான் நினைக்கிறேன்.
ஆ. ஆமா, ஷூட்டிங் ஸ்பாட். ம். எனக்கு தெரிஞ்சு பூஜா ஹெக்டேக்கு தான் எழுதியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அம்மா நீ கவலைப்படாத, ஷூட்டிங்ல ஒன்று பத்திரமா பார்த்துப்பேன், அரணாகவும் இருப்பேன்.
அப்பா பார்த்து பத்து ரூபா பார்த்துப்பேன், அரணாகவும் இருப்பேன், அண்ணனாகவும் இருப்பேன், அப்படி கூட பேசி அப்படியா அதுக்காக எடுத்துருக்கலாம் ஒரு வேலை.
ஆ. ஆ. ம். இல்லை, எதுக்காக இப்படி மாத்தி மாத்தி பேசுறாரு?
இது
அவர்களே இவர்களேன்னு கூப்பிடாதீங்க அப்படிங்கிறாரு.
அதுதான் சார். சார் இங்கே சரி, சொந்த மூலையில் செயல்பட்டால் அவனுக்கு இந்த சிக்கலே இருக்காது, அவனே டிசைட் பண்ணுவான்.
ம்.
இவன் அடுத்த மூலையில் செயல்படுறான், சரிங்களா?
ம். ஆ. ம்.
மூளை இருக்கிறவனு கூட செயல்பட்டாலும் பிரச்சனை இல்லை, அங்கே மூளை இல்லாதவன் ஒருத்தன் பக்கத்திலே இருக்கிறான், சரிங்களா?
ம். ம்.
அவன் சொல்கிறதையும் கேட்டுக்கணும்ல.
ம்.
இதை தாண்டி யார் ஆலோசகர் நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
இப்போ எனக்கு என்ன டவுட் ஆகுது?
இதை தாண்டி யார் ஆலோசகர் நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, அது ஜான் ஆரோக்கிய.
தாடி பால் தா ஜான் ஆரோக்கியசாமி வந்து வியூக அமைப்பாளர், அது வேற.
ஆ. ஆ.
இந்த அறிக்கையெல்லாம் எழுதி கொடுக்குறதுலாம் யார் நீங்கள் நினைக்கிறீங்க?
யாரு சார்?
அங்கே கூட இருக்கிறவனுக்கு தான் சார்.
ஆ, ஜெகதீஷா?
ஜான் ஆரோக்கியசாமி வந்து வியூகத்தை அமைச்சு கொடுக்குறாரு.
ஓகே.
பொலிட்டிக்கலாக நீங்கள் நம்ம எப்படி மூவ் எடுக்கணும், போகணும் வரணுன்றது.
நடைமுறைப்படுத்துறது இவங்க.
ஆமாம், நடைமுறைப்பட எக்ஸிக்யூட் பண்ணுறது யாருன்னு கேட்டிங்கன்னா ஜான் ஆரோக்கியசாமி தாண்டி கூட இருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த டிவி சீரியல் ஆக்டர் தாடி தாடி பாலாஜி.
ம். ம். மனைவி இழந்த சங்கம்.
அதான் சார், கலக்க போவது யாருல வந்து நடித்த அதான் ஜட்ஜாக வந்தார்ல, பெரிய ஜட்ஜு, அவர் தான் வந்து தாடி பாலாஜி.
ஆ. ஆமாம் ஆமாம். ஆ.
அதுக்கப்புறம் வந்து கூட இருக்கிற இந்த இந்த வேட்டைக்காரன் படத்தில் ஒருத்தன் நடித்தான்ல கூட, எது காமெடியை.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் இன்னும் வந்து சீரியல் நடிக்கிற இந்த சஞ்சீவி, இவங்கெல்லாம் சேர்ந்து இவங்கெல்லாம் தான் வந்து ஆலோசகர் இவங்களுக்கு. யாருக்கு விளங்குமா பாருங்கள், காமெடி நடிகன் எல்லாமே காமெடி காமெடிலாம் இருக்கலாம் டோட்டலாக, குணச்சித்திர நடிகர், இவங்கெல்லாம் சேர்ந்து அங்கே வந்து அரசியல் ஆலோசனை பண்ணிட்டு இருந்தாங்க.
ம். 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 குணச்சித்திர நடிகர். ம்.
அது விளங்குமா சார் இது?
ம்.
யாரும் அங்கே அறிவார்ந்த நபர்லாம் கிடையாது. ஐயனாதெல்லாம் போயிட்டு தலையை சொரிஞ்சிட்டு இருக்கிறார் இப்போதைக்கு, வேறு வழி இல்லாமல்.
ஐயனார் ஐயனார் பார்க்கவே முடியலையா?
அதுதான் சார் பிஸி.
ம்.
சரி, அவர் பார்த்தாரா விஜய் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் நான் பார்க்கலன்னு தான் சொல்கிறார் அவரும்.
அவர் என்ன ஃபீல் பண்றாருன்னா, கடைசியில் என் நிலைமை விஜய் பொண்டாட்டி சங்கீதா நிலைமை மாதிரி ஆயிடுச்சு.
உண்மைதான் சார். அந்த கட்சியில் யார் அதில் தான் நம்ம எச்சரிக்கையாக இருந்தோம்.
ஆ. ஆ.
ஆஹா, நமக்கு வலை வலையை வீசுகிறாங்க, நம்ம எச்சரிக்கையாக இருப்போன்றது நான் வந்து உஷாராக இருந்தோம் அந்த விஷயத்தில்.
ஆ.
நான் வந்து சொல்கிறேன், எனக்கு இந்த சாயமே வேணான்றேன்.
ம்.
எது எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது.
ம். ம்.
நீங்கள் வந்து போட்டு அந்த சாப்பாடை சாப்பிட எனக்கு வந்து அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணிட்டேன்.
ம்.
அப்போவே நான் முடிவு பண்ணிட்டேன். நம்ம சார் நல்லது செய்தால் ஆதரிப்போம் நான் சொல்கிறேன் சார்.
இப்போ நேற்று நேத்து ஒரு சீ
எதிராக பேசுகிறேன், நல்லது செய்தீங்கன்னா ஆதரிப்போம்.
ம். ம்.
நீங்கள் பண்ணுறது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு அரசியல் கட்சியை அழிக்கணும், இல்லை ஒருத்தரை வந்து வளர்ச்சியை தடுக்கணுன்றதுக்காக உருவான கட்சி எதுவுமே விளங்குனதா சரித்திரமே கிடையாது.
ம்.
நான் போல்டாக சொல்கிறேன். அடுத்தவனை அழிக்கிறதுக்காகவும் அடுத்த கட்சியை அழிக்கிறதுக்காக நீங்கள் ஒரு அரசியல் கட்சியை நீங்கள் தொடங்குனீங்கன்னா உங்களுக்கு அழிவு நிச்சயம்.
ம். ம்.
முழுக்க முழுக்க தனக்கு சொன்ன வந்து மக்களுக்கு நன்மை செய்யணும்னு தொடங்கின கட்சியெல்லாம் இருக்குது.
ம்.
ஆனால் அடுத்தவங்களை அழிக்கணுன்றதுக்காக நீங்கள் வந்து பண்ணீங்கன்னா அது அந்த கட்சி காலியாக இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா திமுக உதயமானதுன்னு கேட்டிங்கன்னா யாரையும் அழிக்கணுன்றதுக்காக வரல,
ம்.
திமுக உதயமாச்சு. அண்ணா திமுக அப்படி தான்.
ஓகே. ஆ.
மற்றபடி வந்து க கமலஹாசன் இந்த மற்ற இந்த இந்த அடுத்ததெல்லாம் எடுத்துங்க, இவங்கெல்லாம் கேட்டால் ஒரு வன்மத்தோடு கேட்டால் இவனை வந்து இவன் வளர்ச்சியை தடுக்கணும், அவன் வளர்ச்சியை தடுக்கணும், நம்மளை வந்து இப்படி பண்ணுறான், அதை பண்ணுறான், இதை பண்ணுறான், இப்படி மக்களுக்கு நன்மை செய்யணுன்ற நோக்கத்தில் தொடங்கப்பட்டது ரெண்டு கட்சி, திமுக அண்ணா திமுக.
ம். ம். ம்.
மீதி எல்லாம் பாருங்கள், அவங்களுடைய சுயநலத்துக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இன்னைக்கு வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி என்ன கதியாகுது பார்த்தீங்கல்ல.
அந்த கேள்வி தான் நான் கேட்க வந்தேன்.
அதுதான் நான் சொல்கிறேன் நான்.
இப்போ நேற்று ஒரு சீன் வந்து ஃபுல்லாக சோசியல் மீடியா, நான் மீடியா இதெல்லாம் இஷ்யூ ஆகிட்டு இருந்தது.
ம் ம் ஆமாம்.
என்ன அப்படின்னா, பனையூரில் எனக்கு ஒரு ஆஃபீஸ் இருக்குது, அங்கே வந்துருங்கன்னு அன்புமணி ராமதாஸ் சொல்கிறாரு.
ம் அவர் எந்த ஆஃபீஸ் சொல்லவே இல்லை, தவெக ஆஃபீஸ்ன்னு சொன்னாரா?
இல்லை, அதுதான் சொல்கிறாங்க.
ஒரு வேளை அவர் போய் சேர்ந்துட்டாரா தாவேக்கால?
இல்லை, அதை தான் சொல்கிறாங்க.
ஆ ஆ
இந்த வடிவேல் ஒரு படத்தை சொல்லுவாங்க, எனக்குன்னே வந்து சேருவீங்களாடா உரண்டைகளுக்கு எதுக்கு. நேற்று என்ன ட்ரெண்டிங் ஆகுது அப்படின்னா, ஏண்டா அப்பன்ட்ட கோச்சிட்டு எல்லாருமே பனையூர் தான் போவீங்களா?
ஆ ஆமாம் சார், எனக்கே அதான் தோணுச்சு.
ஆ,
அப்பா கிட்ட சண்டை போடுறவங்களாம் பனையூருக்கு போயிடறான் அப்படின்னு சொல்லிட்டு ஆ எனக்கும் கூட அது கேட்டேன்.
அது என்ன கதை? மனைவி மனைவி கிட்ட சண்டை போட்டவெல்லாம் தாவேக்கல போயிடலாம், அப்பன்ட்ட சண்டை போட்டவெல்லாம்
ஆமாம் சார். சார் நான் எங்கள் அப்பாவோட சண்டை போடும்போது ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி சண்டை போடும்போது, ஆமாம் சார், ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் பனையூரில் அங்கே வெறும் பார்த்தீங்கன்னா வெறும் பனங்காடு, வெறும் பொட்டல் காடாக இருந்துச்சு.
பனையூர் இல்லை. ஆ சரி.
அப்போ நமக்கு போகிறதுக்கே போய் அங்கே காலை வைக்க முடியாது, அந்த மாதிரி இடம் இருந்துச்சு அப்போது.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாமே வந்து ஒரு மாடர்ன் சிட்டி ஆகிடுச்சுன்னு வச்சுங்களேன். அது வேறு கடலோரம் வந்து ஒரு ரம்மியமான ஒரு பிளேஸ் ஆகிடுச்சுன்னு வச்சுங்க.
ம். ம்.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, எதுக்கு வந்து இந்த பனையூரை வந்து இவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க?
இந்த முருகன் கோச்சிக்கிட்டு பழனிக்கு போனது மாதிரி
ஆமாம், எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா கிட்ட சண்டை போட்டுட்டு கேட்டால் பனையூர் போயிடுறேன், பனையூர் போயிடுறேன், ஏறக்குறைய வந்து ஒரு தமிழ்நாடோட ஹெட் குவார்ட்டர் ஆகிடும் போல இருக்கு.
விஜய் எல்லாத்தையும்.
அப்படிதான் இருக்குது. எல்லாரும் யாரெல்லாம் வந்து கட்சியிலேருந்து விலகி போகிறீங்களோ அங்கே வந்து அப்பா கிட்ட சண்டை போடுறோம் அத்தனை பேரும் கேட்டால் பனையூரில் போய் கட்சி ஆஃபீஸ்.
ம்.
ஏ அந்த பனையூருக்கு போகிறதுக்கு அரை நாள் ஆகுதுன்றா. அவன் சாப்பாடு கட்டிட்டு போகிறங்க காலையில். இது ஏன்னா அவளை வந்து அவ்வளோ பஸ்ஸில் போனாலும் சரி, இல்லை எதில் போனாலும் ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் சிட்டிலேருந்து எங்கே போனாலும் இவனுக்கு சௌகரியமாக போய் உட்காந்துக்கிட்டானுங்க.
ஆ ஆ. ம். ம். ம்.
பனையூர் பனையூர் பனையூர்னு இதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேச்சாக இருக்குது. அதில் அன்புமணி சொன்னும்போது ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக கேட்டான். உடனே ஒருத்தர் பேனா எடுத்து எழுதுவார் பார்த்தீங்களா ஃபோன் நம்பரை, யார் தீரன் அந்த கட்சியில் வந்து பல முறை வெளியேறி பல முறை விரட்டப்பட்டு மீண்டும் கட்சியில் இணைக்க வந்து ஒரு என்ன பாவ விமோசனம் கொடுத்து மீண்டும் இணைக்கப்பட்ட அந்த தீரன் தான், பேராசிரியர் தீரன்.
ம். ஆ. ஆ. ம். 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 Okay okay. ம்
அவர் உடனே வந்து பேப்பர் எடுத்து அங்கேயே எழுதுறதை பார்க்குறோம்.
ம்
இதுதான் காட்டி கொடுத்ததே, ஏய் இது ட்ராமாடா இது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஏன்னா எப்போ வேணாலும் வந்து தீரன் வந்து நம்பர் கேட்டு வாங்கிக்கலாம் அன்புமணிக்கிட்ட. ஏன்னா முக்கிய நிர்வாகிகள், முதல் கட்ட நிர்வாகிகளே இருக்கிறார் அவர்.
ம் ஓகே.
எப்போ வேணாலும் செல்லில் கேட்டாக்கா நம்பர் கொடுக்க போகிறாரு.
ம்
நான் கட்சி அலுவலகம் வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பரை சொன்னால் அங்கே யார் நோட் பண்ணால் தொண்டர்கள் நோட் பண்ணலாம்.
ம் ஆ
ஏன்னா அவங்க செல்லில் வந்து தொடர்பு கூட கொள்ளாத நபர்களாக இருப்பாங்க.
ம்
மேடையில் இருக்கிற தீரன் வந்து இப்போ வந்து பேனா எடுத்து எழுதுறது தான் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இது ட்ராமா, ஏதோ ஒரு வகையில் ட்ராமாவில் தான் முடிய போகுது, இது நல்லா தெரியுது.
ம்
ஸோ எப்படியா இருந்துட்டு போட்டோம். ஆனால் அந்த பனையூர்னு ஃபிக்ஸ் பண்ணதில் தான் ஒரே குழப்பமாக இருக்குது.
ஒருவேளை ஐடியா கேட்டிருப்பாரா?
ஒருவேளை வந்து விஜய்கிட்ட கேட்டிருக்கலாம் ஒரு வேளை. இல்லைன்னா விஜய்க்கு ஆரோக்கியம் வந்து ஆலோசனை சொல்கிறார்ல ஜான் ஆரோக்கியசாமி, அவர் வந்து ஏற்கனவே இவரை வந்து மாற்றம் முன்னேற்றம் அப்படின்னு சொல்லி ஒரு டைட்டில் கொடுத்தார்ல, அந்த மத போதகர் மாதிரி இப்படி அப்படியே உலாத்துவாங்க பாருங்கள், மைக்கை பிடிச்சிக்கிட்டு.
ஆ அவர் தான் இவர். ஆ ஆமாம் ஆமாம். மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி.
ஆமாம், மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி சொல்லிட்டு அப்படி கழுத்தை கோணையை வச்சு அப்படி பார்க்குற மாதிரி, சவத்தை பார்க்குற மாதிரி. ஸோ அதை ரெடி பண்ணது ஜான் ஆரோக்கியசாமி.
ம்
ஒருவேளை அவர்கிட்ட கேட்டிருப்பாரோ, சார் எங்கள் அப்பா கிட்ட நான் சண்டை போட்டால் நான் எங்கே வரணும்னு கேட்டேன்னா, நம்ம ஏற்கனவே விஜய் என்ன செஞ்சுருக்காரோ அதே மாதிரி அந்த ஊருக்கே வந்துருங்க அப்படி கூட சொல்லியிருக்கலாம்ல.
ஆ
அப்படிதான் நான் பார்க்குறேன். ஏன்னா அங்கே ஆலோசனை சொல்லக்கூடிய ஏற்கனவே ஆலோசனை சொன்னது யாருக்குன்னு கேட்டிங்கன்னா இவருக்கு.
ம்
இதில் இன்னொரு ஒரு படி மேலே சொல்கிறேன், இதே ஜான் ஆரோக்கியசாமி சீமானுக்கும் ஆலோசனை சொல்லியிருக்கிறாரு.
ம் ம்
அவரும் கிட்டத்தட்ட அந்த ரோட்டில் தான் இருக்கிறாரு.
ம்
பனையூர்லேருந்து கொஞ்சம் தள்ளி போகணும், அவ்வளோதான்.
ம்
அதே ரோட்டில் தான், ரொம்ப தூரம் கிடையாது. ஒரு ஒரு டிஸ்டன்ஸ் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்கும், அவ்வளோதான்.
அவரும் அப்பா ஒதுக்கி வச்சவர் தான்.
ஆமாம் சார், அவரும் அப்பா கிட்ட சண்டை போட எல்லாம் ஒரே குட்டையில் இருக்கிற மட்டைகளாக இருக்காருங்க.
எல்லாம் ஒரே குட்டையில ஒரு ம் பனையூரை கட்டினவனே, பனையூர்ல வீடு பிளாட் கட்டினவனே.
இல்லை, அது ஒரு மர்மமான விஷயமா இருக்குது. அந்த பனையூர் ஏன் எல்லாரும் பனையூருக்கு படையெடுக்கிறாங்க அப்படின்றது இருக்குது.
ஆ ம் ம்
அதாவது பனையூர்ன்றது ஒரு வேளை பனை ஊராக இருந்திருக்குமா இதுக்கு முன்னாடி?
ம்
அந்த பனைன்றது வந்து இல்லாமல் ஒரு பனை ஊர்னு இவனுக்கு காதில் விழுந்துருச்சா, அந்த ஊர் அங்கே போய் வீடு கட்டினா நிறைய பணம் கொட்டும் அப்படின்னு சொல்லி அப்படிதான் பார்க்குறேன்.
ம் ம் ம்
பனையூர்ன்ற எதுக்காக இவங்க எல்லாரும் வந்து பனையூருக்கு படையெடுக்கிறாங்கன்றது ஒரு கேள்வியாக இருக்குது.
அந்த கடிதாசி நீங்க படிச்சீங்களா?
ஆ
எல்லா சூழல்களிலும் நிச்சயமாக நான் உங்களுடன் உறுதியாக நிற்பேன்.
ம் சரி.
எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் கல்வியில் கவனம் செலுத்துங்கள்.
ஆ ம்
பாதுகாப்பான தமிழகத்தை படைத்தே தீர்வோம்.
ம் கரெக்டு.
இப்படிக்கு பனையூர் பண்ணையார் விஜய்.
நான் என்ன கேட்குறேன், எதை பற்றி கவலைப்படாதீங்கன்னா மூணு வேளை சாப்பாடு வேணும்ல சார், அப்போ தான் சார் படிக்க முடியும்.
ஆ கண்டிப்பா. ம்
பசி இல்லாமல் இருந்தால் தான் சார் படிக்க முடியும்.
ம்
பசியோடு தான் படிக்க முடியாதுல்ல சார்.
ம்
சொல்ல போனால் எதை பற்றி கவலைப்படாதீங்கன்னா அவங்க சா பசிக்கணும் என்ன பண்ணுவீங்க? நீ படின்னு சொல்லிட்டீங்க ரைட்டு, படிக்கணும்னா அதுக்கான வந்து வாய்ப்பு வேணும்ல.
ம் ம் ஆமா.
ஆ ஏதாவது செஞ்சுட்டு சொல்லுங்கள் சார், வெறும் வாயிலே வடை சுட்டா எப்படி?
ம்
எதை பற்றியும் கவலைப்படாதீங்கன்னா இப்போ தெரிஞ்சுங்களாங்க ஏதோ தருதலை எழுதி கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு.
ம் ம்
எதை பற்றியும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லக்கூடாது சார், சரிங்களா?
குறிப்பிட்டு இந்த மாதிரி எனக்கு வந்து கேட்டால் ஒரு என்ன பிரச்சனையோ அதை சொல்லி உங்களுக்கு நான் பாதுகாப்பாக நான் இருப்பேன், கட்சி இருக்கும், நீங்கள் கவலைப்படாதீங்க. எதை பற்றியும் கவலைப்படாதீங்கன்னா எதைன்றது எதை குறிக்குது?
ம்
இதெல்லாம் இப்போ புரியுதுங்களா? அங்கே அறவே கடைங்க எழுதி கொடுக்குறானுங்கன்னு சொல்லிட்டு தாடி பாலாஜி மாதிரி ஆளுங்க எழுதி கொடுக்குறானுங்க அங்கே.
ம் இல்ல, அண்ணனாகவும் இருப்பேன் அரணாகவும் இருப்பேன்னு சொல்லிட்டு இவர் போற ஒரு மீட்டிங்க்கு இவரை சுத்தி இருபத்தஞ்சு செக்யூரிட்டி கார்டு இருக்கான்.
ம் ம் ஆமாம், உனக்கே இங்கே ஐயோ பா, நான் என்ன சொல்கிறேன், உனக்கே இங்கே அரண் தேவை.
அதுவும் துபாயில, அதுவும் துபாய் செக்யூரிட்டி
எது நீ உனக்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜிம் பாய்கள் தேவை, வந்து இப்போ வந்து பவுன்சர்கள் தேவை, அரணாக இருப்பேன்ட்டு.
பவுன்சர்ஸ். ம் ம்
இங்கே மற்றவங்க எப்படி நீங்கள் அரணாக இருப்பீங்க?
இந்த வடிவேல் ஆதவன் படத்துல சொல்லுவான்ல, எப்படியாவது அண்ணனை காப்பாத்திடுடா அந்த மாதிரி.
ஆ அதுதான் முதல்ல முதல்ல என்ன காப்பாற்றுக்கடா அது அது மாதிரி.
துபாய் பவுன்சர்ஸை வச்சுட்டு இவர் அவங்களுக்கு அரணா இருப்பான்.
ஆமாம், அதான் சொல்கிறேன்.
எவ்வளவு ஒரு கான்.
நீங்கள் துபாயிலேருந்து உங்களுக்கு பாதுகாப்புக்கு ஆளை கொண்டு வரீங்க.
ஆ
பாதுகாப்பு பிரச்சனை தான் நான் வெளியே வரலன்னு சொல்கிறீங்க இல்லை?
ஆமா. ம்
அப்புறம் வந்து கேட்டால் நீங்கள் எப்படி பாதுகாப்பு அரணாக வந்து இருப்பீங்க?
வெயில் அடிச்சா வரமாட்டீங்க, மழை பெஞ்சா வரமாட்டீங்க.
ஆமாம், மழை பெஞ்சாலும் வரமாட்டேன், வெயில் காய்ஞ்சாலும் வரமாட்டேன், பனி வேறு இப்போ பெய்யுது வரமாட்டேன், எதுக்குமே வரமாட்டேன்.
ம் எவன் செத்தாலும் அந்த புசியான் புசியான்.
நீ அவன் செத்தாலும் வரமாட்டேன், பாடியை தூக்கிட்டு வீட்டுக்கு வரணும் இல்லை மாலை மரியாதை செய்யறதுக்கு.
ஆ ஆமா.
அப்புறம் பின்ன எப்படி நீ அரணாகணும்னா நீ பரணாகவும் இருக்குமாண்ணா?
இதுல என்ன அரணாக இருப்பேன்னா,
நீ பரன்லேயே இரு. நீ அரணாகல, வீட்லேயே நீ பரனில் தானே இருக்கிற.
அதாவது எல்லாரையும் போல நானும் ஒரு அரசியல்வாதி அப்படிங்க எல்லையை நோக்கி போயிட்டு இருக்காரா விஜய்?
ஆ சார், அப்படி எல்லாருமே அரசியல்வாதினா இந்நேரம் நீ களத்தில் தான் இறங்கி இருக்கணும் உன்ன மாதிரி.
இல்ல, அது நீங்க வந்து நீங்க சொல்ற பாயிண்ட் எப்படி அப்படின்னா, ஆளுமைக்கு பிறகு ஆளுமைக்கு முன்புன்னு ஒண்ணு இருக்கு.
ம்
இப்ப நீங்க ஜெயலலிதா அவர்களை பாத்தீங்கன்னா, ஜெயலலிதா அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது எல்லாம் கொடநாட்டில் தான் இருப்பாங்க, ஆளுங்கட்சியா இருக்கும்போது பவரா இருப்பாங்க.
ஆமாம். ம் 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 ம்
அப்படிங்கிறப்போ விஜய்ங்கிறவர் வந்து வெறும் ஒரு அரசியல்வாதி தான்.
ம் ம்
அவர் தலைவராக இன்னும் ப்ரொமோட் ஆகலை, ஒரு ஒரு இதுக்கு வரல, பதவிக்கு வரல.
ம்
பதவிக்கு வந்த அப்புறம் நீங்க இதெல்லாம் பேசலாம்.
இல்லை, நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிக்கவே இல்லை. நீங்கள் ஜெயலலிதா அவர்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, ஆட்சியில் இருக்கும்போது எதிர்கட்சியாக இருக்கும்போது அவங்க வந்து கொடநாட்டில் இருக்கிறாங்க, ஆளுங்கட்சியாக இருக்கும்போது மட்டும் ஃபீல்டில் இருக்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க.
ம் ம் ம்
தப்பு. அதுக்கு முன்னாடி ஒரு ப ஒன்று இருக்குது. ஜெயலலிதாவுக்கு வந்து இரண்டு வாழ்க்கை இருக்குது சார். ஒரு வாழ்க்கைன்னு கேட்டால் அவங்க வந்து கட்சியோட பொறுப்புக்கு வராமல் ஒரு கொள்கை பொறுப்பு செயலராக இருக்கிறாங்க.
ம் ம் ஆமா.
நான் சொல்கிறது கேட்டால் ஆட்சி அதிகாரத்துக்கு வரத்துக்கு முன்னாடி சொல்கிறேன். எம்ஜிஆர் அவர்களால் கட்சியில் கொண்டு வரும்போது அப்போ முழுக்க முழுக்க கொள்கை பரப்பு செயலர் கேட்டால் தமிழ்நாட்டில் அவங்க கால்படாத இடம் கிடையாது.
ம் ம்
அந்த அளவுக்கு வந்து அவங்களே எழுதியிருக்காங்க ஒரு புத்தகத்தில், அறிக்கையில்.
ம்
அந்த அளவுக்கு ஒரு புழுதி மண்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேனில் பிரச்சாரங்களை எல்லாம் கடுமையாக பண்ணியிருக்கிறாங்க, பட்டி தொட்டியெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க கொள்கை பரப்பு செயலராக இருக்கும்போது.
ம் ம்
எம்ஜிஆர் காலத்துக்கு பிறகு ரெண்டாவது வாழ்க்கை அவங்க ஆரம்பிக்குது. ரெண்டாவது என்ன செகண்ட் லைஃப் என்னன்னா அவங்க வந்து முதலமைச்சர் ஆகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சொல்லக்கூடிய இதெல்லாம் நடக்குது. அப்போது அவங்க ஏற்கனவே க இப்போ இவர் என்ன நிலைமையில் இருக்கிறாரு? இவர் இன்னும் வந்து முதலமைச்சர் ஆகவே இல்லை, எதிர்கட்சி தலைவர் ஆகவே இல்லை. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? கிராமங்கள் தோறும் போய் வந்து பயணப்படணுமா இல்லையா? நீங்கள் ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா வயசுக்கு வந்த பொண்ணு மாதிரி எது ஓலையில் கட்டி உட்கார வைப்பாங்கல்ல, அந்த மாதிரிலாம் உங்களை உட்கார வச்சிருக்கு.
ம் ம்.
தாய் மாமா வந்து ஓலையில் கட்டி உட்கார வைப்பான்ல, அந்த மாதிரி நீங்கள் அந்த ஓலையிலேருந்தே பேசும்.
ம்.
நீங்கள் பாரதி ராஜா படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கிராமங்களில் அந்த தென்னை ஓலையை கட்டிடுவாங்க, அந்த ஓலை அந்த சந்தை இடுக்குலேருந்து பேசும்.
ஆமா.
அந்த மாதிரி தான் இருக்குது. அங்கே ஓலைக்கு அந்த பக்கம் இருக்கிறது என்ன புசியானது, ஓலைக்கு உள்ளே உட்காந்துருக்கிறது நீ நீங்கள் அப்படி தானே இருக்குது. அப்படி நான் கேட்டால் வந்து எழுதினேன், ஒரு கடிதம் எழுதினேன், குணா படத்தில் எழுதுகிற மாதிரிலாம் எழுதிட்டு இருக்கீங்க, குகைக்குள்ளே உட்காந்து எழுதுகிற மாதிரி.
ம்.
சரியில்லைல்ல. நீங்கள் கடிதம்னா இதெல்லாம் தேவையில்லை சார். நீங்கள் களத்தில் வந்து ஃபீல்டுக்கு வாங்க சார். இப்போ இபிஎஸ் வந்து ஒரு அறிக்கை விடுறாருல, இவங்கெல்லாம் அறிக்கை விட முடியாது. ஏன் சொல்லுங்கள்? இந்த மாதிரியான வந்து அவனாலே சொல்லியிருக்கிறான், யார் பீலா பிஸ்மியே சொல்லியிருக்கிறான் அறிக்கையில். இவங்கெல்லாம் ஏன் வந்து நடிகர்கள்லாம் வந்து இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தில் வந்து அறிக்கை விடல வெளியிடலன்னா, இவங்கெல்லாம் இது போன்ற இது போன்ற பாலியல் குற்றச்சாட்டுகளில் வந்து ஆளானவர்கள். நான் சொல்லலை, பீலா பிஸ்மி சொல்கிறான். விஜய் சேர்ந்தாலும் வந்து அடங்காது.
ம்.
நடிகர்கள் ஏன் வந்து அறிக்கை விடணும்னா, அவங்களும் வந்து மாதிரி கேட்டால் வந்து சினிமாவில் வந்து பெண்களை வந்து பாலியல் பண்டங்களாக பார்க்குறாங்க. அப்போ இந்த மாதிரி பாலியல் விஷயங்களுக்கு வந்து அவங்க வந்து வந்து அறிக்கை விடுறதோ இல்லை அதை பற்றி பேசுகிறதோ வந்து தவிர்க்கிறாங்க. அது விஜய் அடங்கும் இல்லை. அப்போ அவர் சொல்ல வர்றதுன்னு கேட்டால் விஜய் ஒரு பாலியல் குற்றவாளி அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. பீலா பிஸ்மி சொல்கிறது அப்படி தான் சொல்கிறார். விஜய் ஒரு பாலியல் குற்றவாளி தான் அப்படின்னு சொல்லி நான் சொல்லலை, பீலா பிஸ்மி சொல்கிறாரு. வேணா எடுத்து பாருங்கள். நடிகர்கள் எல்லாருமே ஒரு பாலியல் பண்டங்களாக பெண்களை பார்க்குறாங்க. விஜய் யார்? மெகாஸ்டார். அதுவும் குறிப்பாக சொல்கிறாரு, உச்சபட்ச நடிகர்களை கூட நான் சொல்லுவேன், கமலஹாசனும் சொல்கிறாரு, எல்லா நடிகர்களும் அப்படிதான் சொல்கிறது யார்? பீலா பிஸ்மி. அப்போது மறைமுகமாக விஜயும் அவர் சொல்கிறாரு. விஜய் கிட்ட வந்து அமௌண்ட் போச்சுன்னா விஜய் மாதிரி ஒரு புனிதனே கிடையாதுன்னுவான். இது இப்போ வந்து கோல்டு காயின் ஒன்று போயிடுச்சுன்னா அடுத்த அன்னைக்கு சாயந்தரம் ஒரு அறிக்கை விடுவான். பாலியல் விஷயங்களில் விஜய் ரொம்ப, எனக்கு தெரிந்த வரை பாலியல் விஷயங்கள் வந்து விஜய் வந்து மிக நேர்மையாக நடந்து கொண்டிருப்பார். அவ்வளோ வந்து ரொம்ப நட்பு முறையில் நடந்து. இவனுக்கு தான் சார் ரெண்டு நாள் முன்னாடி ஒரு நடிகை கூட வந்து ஏர்போர்ட்டில் வந்து ஒரு நடிகை கூட ஒன்றா பண்ண சொன்னால் அவங்கெல்லாம் ஒரு நட்பு சார், அவங்கெல்லாம் ஒரு செட்டுன்னா எது நான் அந்த புறம் அந்த அவங்களாம் ஒரு செட்டு. என்ன சேவிங் செட்டு? கவுண்டமணி பாஷையில் செட்டா என்னடா சேவிங் செட்டு? அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்களாம் தான் நட்பு. ஏஆர் ரஹ்மான் பற்றி கேளுங்க, அது வந்து சார் அவர் நிமிர்ந்தே பார்க்க மாட்டார், நிமிர்ந்து பார்க்க மாட்டார் சார் யாரையுமே. இதே மற்றவங்களாம் சொல்லலாம், கமலஹாசனும் பொது சொத்து, கமலஹாசனும் சொல்லலாம். இங்கே கமலஹாசன் நம்ம சப்போர்ட் பண்ணல சார், ஆனால் உண்மை என்ன எல்லாரையும் தானே சொல்லணும். செலக்டிவாக வந்து எப்படி கமலை மட்டும் நீங்கள் பேசுகிறீங்க?
இப்போ புரியுதுங்களா நோக்கம் அதுதான். அப்போ விஜய் வந்து ரொம்ப புனிதமானவரா பாலியல் விஷயத்தில்? கமல்ஹாசன் மட்டும் பாவம் செஞ்சவரா?
ம்.
என்னங்கடா பேச்சு இவங்க பேச்சு.
இப்போ இறுதியாக வந்து அம்பேத்கருக்கும் விஜய்க்கும் சம்மந்தம் கிடையாது, பெரியாருக்கும் விஜய்க்கும் தொடர்பு கிடையாது, இந்த மாதிரி அவரோட கொள்கை தலைவர்னு சொல்ற யாரையும் இவர் பார்த்ததும் கிடையாது இல்லையா?
ம் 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 கண்டிப்பாக.
பட் ஆனா விஜயகாந்த் அவர்கள் ஈவன் நல்ல கண்ணு கூட வாழ்த்து சொன்னாரு. நல்ல கண்ணு இவரை பார்க்கக்கூடிய வாய்ப்பு இல்லை, இது வரைக்கும் நம்ம கேள்விப்பட்டது இல்லை.
ம் ம்
ஆனா விஜயகாந்தால தான் உனக்கு வாழ்க்கை.
கண்டிப்பாக
இன்னைக்கு நீ இரநூறு கோடி சம்பளம் வாங்குற அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க விஜயகாந்த் தான்.
கண்டிப்பாக. ஆமாம்,
நீங்க விஜயகாந்த் தான் உங்களை வந்து பட்டி தொட்டி எல்லாம் கொண்டு போய் சேர்த்தார் இல்லையா?
கண்டிப்பாக.
அவரோட அந்த ஒன்றாவது நாள் நினைவஞ்சலிக்கு கண்டிப்பா போயிருக்கணுமா இல்லையா?
ம் நிச்சயமாக போயிருக்கும்.
அது எவ்வளவு ஒரு தவறான ஒரு விஷயம்.
கண்டி சார். அதான் சார், அதுக்கு தான் இவனுக்கு முட்டு கொடுக்குறானுங்களே.
ம் ம்
இது இந்த பீலா பிஸ்மியும் அந்த புறம் என்ன அவர் போனால் கூட்டம் சேர்ந்துடும். டேய், இதை எவ்வளோ நாள் தான் சொல்லிட்டு இருப்பீங்க இப்படியே கூட்டம் சேர்ந்துடும்.
ம் அது வந்து விஜயகாந்தை கொச்சைப்படுத்துற மாதிரி இல்லையா?
கொச்சை படுவ. அப்போ கூட்டமே அங்கே இல்லாத மாதிரியும் இவர் போனார்னா கூட்டம் வந்துருக்கேன்.
ஆ ம்
ஏன் இன்றைக்கி போ, நேற்று தினம் கூட்டம் வந்துடும், அதனால் நான் இன்றைக்கி வந்து நான் மரியாதை செலுத்த வந்தேன்னு சொல்லி இன்றைக்கி போயேன்.
ம் ம்
ஏன் நாளைக்கு கூட தான் போயேன் ஒரு தேதி சொல்லிவிட்டு ஒரு நாள் கழிச்சு கூட போய் சொல்லலாம் சார், தப்பு ஒன்றும் இல்லை சார்.
ம் ம்
இங்கே வந்து என்னென்னு கேட்டால் சார், விஜயகாந்த் இல்லைன்னா இவன் வந்து ஒரு ஸ்டாராகவே ஆகியிருக்க முடியாது.
ஆமா, இன்னைக்கு இரநூறு கோடி சம்பளங்கிற பில்டப்லாம்.
அப்படியே அந்த அந்த படத்தோடு அப்படியே நக்கிட்டு போயிட்டு நாளை தீர்ப்போடு அப்படியே வந்து நக்கிட்டு போயிட்டுருப்பான்.
ம்
செந்தூர பாண்டியில் அவர் வந்து ஒரு வாய்ப்பு வந்து அவர் வந்து கேட்டதுனால இந்த இன்னைக்கு வந்து ஒரு ஸ்டார், அவ்வளோதான்.
இன்னும் வந்து இந்த விஜயகாந்த்லாம் வன்மம் பேசுற பிஸ்மிக்கெல்லாம் விஜயகாந்த்னு ஒருத்தர் இல்லைன்னா இன்னைக்கு விஜய் உனக்கு படி அளந்திருக்க மாட்டார்.
ம் படியாள உனக்கு சோறே கிடையாது. இது இப்போ விஜய் வந்து சோறு போடுறான் இவங்களுக்கு, விஜய் வந்து இவங்களுக்கு சோறு போடுறான் சார்.
ஆ அந்த விதத்துல விஜயகாந்த் புனிதர் தான்.
நான் தான் ஏற்கனவே சொல்கிறேனே,
ஆ விஜயகாந்த் விஜய்க்கே சோறு போட்டது விஜயகாந்த் தானே, விஜய் குடும்பத்துக்கு.
அதுதான் அதுதான் நான் சொல்கிறேன், அதுதான் நான் சொல்கிறேன்.
ம்
விஜயகாந்தோட விஜய் குடும்பத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் போட்ட சோறு தான் உண்மை.
வீடு வாசல்லாம் வித்துட்டு.
நடு ரோட்டில் நின்னானுங்க.
ஆ ஆ
அதுக்கப்புறம் வந்து விஜயகாந்த் வாழ்க்கை கொடுக்குறாருன்னு கூட சொல்ல முடியும்.
ம்
இப்போ அந்த விஜய் வந்து உங்களுக்கு சோறு போடுறாருன்னா யாருடைய சோறுன்னு பார்த்துங்க.
ம்
விஜயகாந்த் சோறு விஜய் கிட்ட வந்து விஜய் கிட்ட வந்து இவங்களுக்கு வருது, அந்த புறம் அந்தனுக்கும் பீலா பிஸ்மிக்கும் வருது.
ம் அந்த நன்றியெல்லாம் மறந்தா நீ மனுஷ நீ மனுஷ ஜென்மமே.
அந்த நன்றியை மறந்துட்டு அவரை மனுஷனா அவர் புனிதரா என்ன கேட்குறானுங்க.
ம் ம்
அவர் என்ன புனிதரா? அவர் வந்து
சார், இந்த காலத்துல ஒரு பெத்த தாய் தகப்பனே கொண்டு போய் நம்மளை பெத்து வளர்த்த பெத்த தாய் தகப்பனே கொண்டு போய் அனாதை இல்லத்துல சேர்த்துடுறாங்க இல்லையா?
ஆமாம்,
ஆனா யாருமே தெரியாத ஒரு விஜயகாந்துக்கு இவ்வளவு கண்ணீர் விடுறாங்க, கதறி அழுறாங்கன்னா அவர் எவ்வளவு பெரிய மனிதர்னு அப்பயே தெரிஞ்சுக்க வேணாமா?
அதை தான் அதுதான் சார் அவர் எப்படிப்பட்ட சார், வார்த்தைகளால் வந்து சொல்லவே முடியாத அளவுக்கு அவர் வந்து மக்களுக்கு செஞ்சுருக்கிறார்.
அவர் என்னமோ வந்து
இங்கே எம்ஜிஆரை வந்து ஒரு கொடை வள்ளலில் வந்து எம்ஜிஆர் ஒருத்தர் பின்னுக்கு தள்ளினார்னு சொன்னால் அது யார்? விஜயகாந்த் தான் கண்டிப்பாக.
ம்
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அது ஒரு எம்ஜிஆர் ஒரு காலகட்டம்னா அடுத்தது கேட்டால் வந்து விஜயகாந்த் தான்.
ம்
கொடை வள்ளல் விஷயத்தில் வந்து அவர் பின்னுக்கு தள்ளினார்னா இதுதான் உண்மை.
ம் ம்
ஆனால் எத்தனை வார்த்தைகள் சொன்னாலும் சொன்னாலும் தகும். இது மக்கள் முடிவு பண்ணுறாங்க.
ஆ
நீங்களோ இல்லை நானோ இப்போ நேரடியாக நம்ம பலன் அடையலைனால் கூட மக்கள் சொல்கிறாங்க சார், கதை கதையாக இருக்குது சார்.
ம் ம் ஓகே ஓகே.
எதிரியே இல்லாத இப்போ எம்ஜிஆருக்கு எதிரி அரசியலில் எதிரி இருந்தாங்க சார்.
ம்
எம்ஜிஆருக்கு இருந்தாங்க, சினிமாவில் கூட எதிரிகள் இருந்தாங்க.
ம்.
விஜயகாந்துக்கு யாருமே எதிரி கிடையாது.
ம்.
எதிரி இல்லாத ஒரு மனிதன் வாழ்றது அவன் தான் சார் புனிதன்.
ம்.
எதிரியே கிடையாது. இந்த பையன் இவெல்லாம் வன்மம் முடிச்சவன் உள்ளுக்குள்ள. இது
இப்போ வடிவேல் வடிவேலை வந்து நம்ம எந்த அளவுக்கு கொண்டாடணும்னு தெரியும்.
ஆ
ஆனா அவர் விஜயகாந்த் பத்தி தப்பா பேசும்போது முதல்ல விஜய் வடிவேல்.
சார் இன்னைக்கு வடிவேலு மனசளவில் ஃபீல் பண்ணுறாரு.
ம். ம்.
ஆனால் அதை வந்து வெளிக்காட்ட விரும்பல, அவ்வளோதான்.
ஓகே.
மனசளவில் ஃபீலிங் இருக்குது.
ம்.
ஆனால் ஒரு சம்பவம், கசப்பான சம்பவம் நடந்துடுச்சு, அதை கடந்து போகிறார். நம்ம சொல்லிக்க வேண்டியதுதான், வடிவேலுக்கு நன்றி இல்லை, பன்றி இல்லை, அது இல்லை, இது இல்லைன்ட்டு.
ம். ம். ம்.
ஆனால் கேட்குறேன், இவனுக்கு நன்றி இருந்தால் இவன் என்ன செஞ்சுருப்பான் இந்நேரம்?
ம்.
விஜய்க்கு தான் சார் நன்றி இருக்கணும்.
கண்டிப்பா.
விஜய் வந்து வடிவேலுக்கு வந்து அடுத்தது இன்றைக்கி பெரிய ஸ்டார் யார் அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சூப்பர் ஸ்டார் ரேஞ்சுக்கு நீங்கள் பேசுகிறீங்கல்ல, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் பக்கத்துணையாக இருந்தது?
ம். விஜயகாந்த் அவர்கள்.
ஆ விஜய். அந்த விஜயகாந்துக்கு நீ போய் போய் நான் என்ன அப்படியே உன் புகழ் குன்றிடுமா, குறைஞ்சிடுமா? அதை விட கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, விஜயகாந்தோட கட்சி மீண்டும் உயிர் பெறுறது வந்து பார்த்தீங்கன்னா பொறுக்க முடியாமல் இந்த கூலிப்படைகளை இறக்கி விட்றான், இந்த கோல்டு காயின் கும்பலை.
ம். ம்.
இது எவ்வளோ பெரிய துரோகம்!
ம். கரெக்டு.
இதுதான் பச்சையான துரோகம்.
ம்.
விஜய் பண்ணுறது, விஜயகாந்த் செய்கிற துரோகம்.
ம். இல்லை, எண்ணம் போல் வாழ்க்கை.
ஆமாம், என்ன போல வாழ்க்கை எல்லாத்தையும் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. நீ இந்த கோல்டு காயின் கும்பலை வச்சுட்டு சீனை போட்டாக்கா அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த பிராண்டு வந்து பார்த்தீங்கன்னா மக்களே டார்னு கிழிப்பாங்க.
ஓகே, நன்றி.
நீயே சொன்ன, அவனே சொன்னான்ல சர்க்கார் படத்தில், உன் பிராண்டை கிழிக்கிறது தான் எங்கள் வேலைன்னு சொல்லிட்டு மக்கள் கிழிப்பாங்க.
ம். ம்.
விஜய்ன்ற அந்த பிராண்டு வந்து யாரால் உருவாச்சு அந்த பிராண்டு?
ம்.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதே பிராண்டு வந்து என்ன செய்யுது? விஜயகாந்த்ன்ற பிராண்டை வந்து கிழிக்க பார்க்குது, அழிக்க பார்க்குது இந்த கோ கோல்டு காயின் கும்பலை வச்சுக்கிட்டு.
டேமேஜ் டேமேஜ் பண்ணுது.
ஆமாம், அது பா மக்கள் முடிவு பண்ணுவாங்க.
ம். ஓகே சார், நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.